அனைத்து உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நான் தென்காசி மேக்கரையில் இருக்கிறேன். இங்கேருந்து நாம் அச்சன் கோயில் போக போகிறோம். போகிற பாதை ரொம்பவே அடர்ந்த வனப்பகுதி. உள்ள என்னெல்லாம் இருக்குது, போகிற பாதையில் என்னெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது எக்ஸ்ப்ளோர் வித் சித்திக். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தென்காசியிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த அச்சன்கோவில் இருக்குது. மேக்கரையிலிருந்து இந்த மலைப்பாதை ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாதையில் மொத்தம் ஆறு கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. மூன்று கொண்டை ஊசி வளைவுகளை கடந்த உடனே நம்ம பார்க்குற காட்சி இப்படி தான் இருக்கும். இங்கிருந்து பார்க்கும்போது போன வீடியோவில் நம்ம பார்த்த மேக்கரையோட ஷூட்டிங் ஸ்பாட்டு கிளியராக தெரியுது. பக்கத்திலேயே அடவி நயினார் டேம் கிளியராக தெரியுது இங்கிருந்து பார்க்கும்போது. அதை அப்படியே பார்த்துட்டு நம்மளோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். போகிற பாதையில் ரெண்டு செக் போஸ்ட் இருக்குது. ஒன்று தமிழ்நாட்டு செக் போஸ்ட்டு, அடுத்தது வந்து கேரளா செக் போஸ்ட்டு. பெரும்பாலும் தமிழ்நாட்டு செக் போஸ்ட்டில் நம்மளை நிறுத்த மாட்டாங்க. ஆனால் கேரளா செக் போஸ்ட்டில் நம்மளை கண்டிப்பாக நிப்பாட்டி என்கொயரி பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. நாம் இப்போ கேரளா செக் போஸ்ட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே நம்ம வண்டி நம்பரு, மொபைல் நம்பரு, நம்மளுடைய ஃபுல் டீட்டெயிலை கொடுத்துட்டு எதுக்கு போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லிவிட்டு நாம் அந்த செக் போஸ்ட்டை கடந்து போகணும். இப்போ நம்ம செக் போஸ்ட்டை கடந்து போய்கிட்டு இருக்கோம். போகிற பாதை எல்லாமே யானைகள் கடக்கும் இடம் தான் போர்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே எங்கேயுமே யானைகளை நம்மளால் பார்க்க முடியலை. ஆனால் அதோடைய சாணங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. அது கடந்து போகிற தடங்களும் நல்லாவே தெரிஞ்சிச்சு. நாம் போகிற பாதை கொஞ்சம் தூரத்திலேயே ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போயிருப்போம். அந்த வீடியோவில் பார்த்த மாதிரியே இங்கேயுமே வந்து ஒரு அடர்ந்த காடு தான். அச்சன் கோவிலில் இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகளுக்கு நிரந்தரமான அனுமதி இருக்குது. அவங்களுக்குமே ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கும் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை மாதிரி சுற்றி பார்க்க வர்றவங்களுக்கு காலையில் எட்டு மணிலேருந்து தான் அனுமதி கொடுக்குறாங்க, ஈவினிங் நாலு மணி வரைக்கும். ஏன்னா இங்கே அதிகமான வனவிலங்குகள் நடமாடுற பகுதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ரொம்பவே ஃபேமஸான ரெண்டு அருவிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் ஓடக்கூடிய அச்சன்கோவில் ஆறு, அதில் குளிக்கிறதுக்கும் இந்த காட்டுக்குள்ளே டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வப்பட்டு நிறைய பேர் வராங்க.
போகிற பாதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக தான் இருக்குது, குண்டும் குழியுமாக தான் இருக்குது, பாதை சரியில்லை. அதனால் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக தான் போகணும். மழை டைமாக போனீங்கன்னா ரொம்ப ஆபத்தாக தான் இருக்கும். பெரும்பாலும் மழை டயத்தில் வந்து உள்ளே அனுமதிக்கிறது இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். போகிற பாதையில் நம்ம எந்த மிருகங்களையும் பார்க்க முடியலை. நம்ம கண்களுக்கு வந்து இந்த சிங்கவால் குரங்குகளும் சில சாதாரண குரங்குகளும் தான் தெரிஞ்சிச்சு. இந்த சிங்கவால் குரங்கு ஒரு கூட்டமாகவே அங்கே இருந்துச்சு. இது மட்டும்தான் நாம் இந்த பாதையில் பார்த்த விலங்கு. வேறு எந்த ஒரு விலங்குகளையும் நம்ம பார்க்க முடியலை. நம்ம போகிற பாதையில் இப்படி ஒரு செக் போஸ்ட் வரும். அந்த செக் போஸ்ட் பக்கத்துலேயே சின்ன வளைவு மாதிரி ஒரு ஆர்ச் போட்டிருப்பாங்க. பாலத்துக்கு கீழே இப்படி ஒரு தண்ணி போகும். இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மணலாறு அப்படிங்கிற ஒரு அருவியிலேருந்து தான் வருது. இந்த பகுதியில் இது ஒரு சூப்பரான அருவி.
நம்ம வர பாதையில் மணலாறு அப்படிங்கிற ஒரு அருவி இருக்கும். அந்த அருவியில் இறங்கி வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் காலையில் தான் புலிகள் நடமாட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி வனத்துறை அதிகாரிகள் இங்கே நிற்பாத இங்கே நிற்காதீங்க, அது சேஃப்டி இல்லைன்னு சொல்லி நம்மளை மேலே அனுப்பிட்டாங்க. நம்ம இப்போ நேராக அச்சன் கோயிலுக்கு தான் போகிறோம்.
மணலாறு அருவியில் நம்மளால் நிற்க முடியலை. அதனால நம்ம தொடர்ந்து அந்த பாதையில் பயணத்தை மேற்கொள்கிறோம். ஆனால் போகிற பாதையிலேயே இன்னொரு முக்கியமான அருவி இருக்குது. அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த அருவிக்காக தான் வராங்க. இந்த அருவி பேர் பார்த்தீங்கன்னா கும்பாவுரட்டி அருவி. இந்த அருவிக்கு நாம் என்ட்ரன்ஸில் ஃபீஸ் கட்டி தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படி இருந்துமே பத்து பேர் ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. கேட்டில் வந்து நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா குறிப்பிட்ட ஆளை அலோவ் அலோவ் பண்ணுவாங்க, மற்றவங்கள வந்து வெளியில் காத்திருக்க வச்சிருவாங்க. ரொம்பவே கட்டுப்பாடுகள் அதிகம் இந்த அருவியில் குளிக்கிறதுக்கு.
நாம் இப்போ கும்பாவரட்டி அருவியை கடந்து வந்துட்டோம். இந்த அருவியை கடந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம போகிற பாதை எல்லாமே அச்சன்கோவில் ஆறு தான். எங்கே பார்த்தாலும் இந்த ஆறு நம்ம கூடயே வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஆழம் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால மக்கள் அதிகமாக அங்கே குளிப்பாங்க. நாம் அதில் இறங்கி வீடியோ எடுக்கலை. காரணம் என்னென்னா நம்ம போகும்போது தண்ணி ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதனால் நம்ம நேராக அச்சன் கோவிலுக்கு தான் போகிறோம். போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு மிருகத்தையும் பார்க்க முடியல. ஆனால் எங்கே பார்த்தாலும் மயில். இந்த வனப்பகுதியில் முழுக்கவே மயில்கள் அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மயில் தான். அடர்ந்த வனப்பகுதியெல்லாம் கடந்து நாம் இப்போது அச்சன் கோவில்ன்ற ஊருக்குள்ளே வந்துட்டோம். இங்கே தான் நாம் எதிர்பார்த்து வந்த அந்த பெரிய கோவில் இருக்குது. இப்போ அந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டு நாம் அப்படியே கிளம்புவோம். கேரளா பாணியில் ரொம்பவே சூப்பரான ஒரு கோவில். நாம் போயிருந்த நேரம் ஏதோ விசேஷமான நேரங்கிறனால ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. சரி, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். உள்ளே வந்து பார்க்கும்போது இப்போ நான் நிற்கிற இந்த இடம் வரைக்கும் தான் கேமரா அனுமதி, கோயிலுக்குள்ளே அனுமதி இல்லை. அதனால் இங்கேருந்து கோவிலை ஃபுல்லாக என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படம் பிடிச்சிருக்கேன்.
நம்ம அச்சன்கோவில் பயணத்தை இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு இதே மாதிரி ஒரு வீடியோவை போடுறதுக்கு இன்னும் ஆர்வமாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.